கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா ஐம்பத்தி நாலு எட்டு சொல்லுகிறது, அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். ஆண்டவர் இதுல நமக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்க, நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். இந்த வசனத்தினுடைய ஆரம்பம் என்ன சொல்லுகிறது? அற்ப காலம் உண்ட கோபம். அற்ப காலம்னா கொஞ்ச காலம். சில நேரங்களிலே நம்முடைய அவிசுவாசம் என்கிற ஒரு காலத்திலே, ஆண்டவருக்கு எரிச்சலை ஊட்டக்கூடிய காலத்திலே ஆண்டவர் நம்மை கைவிடப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய முகத்தை இமைப்பொழுது மறைத்தாராம். எனினும் நாம் விழுந்து போகக்கூடாது என்பதற்காக, வழுவி போகக்கூடாது என்பதற்காக, மறுபடியும் எழுந்து நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக, மறுபடியும் நாம் அவருக்கு சாட்சியாய் வாழ வேண்டும் என்பதற்காக, மறுபடியும் நாம் அவருக்கு உரிய பிள்ளைகளாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக, மறுபடியும் ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியங்களை செய்யக்கூடியவர்களாய் நம்மை மாற்ற வேண்டும் என்பதற்காக வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள், நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். அதுல வசனம் வரக்கூடிய வார்த்தையை பாருங்க, வெறும் கிருபை அல்ல, நித்திய கிருபை. கிருபைக்கு என்ன அர்த்தம்? தகுதி இல்லாதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய இரக்கம். இது ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட காலங்களுக்கோ காரியங்களுக்கோ அல்ல. நித்திய கிருபை, நித்திய கிருபை. ஆண்டவர் நித்திய கிருபையுடன் நம்மை இறங்குவார், இறங்கி நம்மை மீட்பார், இறங்கி நம்மை காப்பார் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு அருமையான ஒரு வார்த்தைகளை இந்த நாளிலே தருகிறார். ஆண்டவரே, நீர் கோபத்தினால் சில நேரங்கள்ல நீ உம்முடைய இமையின் மூலமா எங்களை மறைத்து கொண்டாலும் நித்திய கிருபையுடன் தாங்குவேன் என்று சொன்னவர் இன்னைக்கு அந்த நித்திய கிருபை இருக்கிறதுனால தான் நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிலே ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நித்திய கிருபைகளுடன் எங்களை தாங்குகிறவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து அநாதி தீர்மானத்தின் மூலமாய் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.